அனைவருக்கும் வணக்கம். குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். நியாய விலை கடைகளில் சிறுதானியங்களையும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ராகி எனப்படும் கேழ்வரகை வெளிமாநிலங்களிலிருந்து இந்திய உணவுக் கழகம் மூலம் கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ரேஷன் கடைகளில் கேழ்வரகு விநியோகம் செய்ய தமிழக அரசு முடிவு செய்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் நீலகிரி, தருமபுரி மாவட்டங்களில் உள்ள ரேஷன் கடைகளில் இரண்டு கிலோ கேழ்வரகு இலவசமாக வழங்கும் திட்டமானது கொண்டு வரப்பட்டது. இதையடுத்து மாநிலம் முழுவதுமே இந்த திட்டத்தை விரிவுபடுத்த தமிழக அரசு முயற்சித்து வருகிறது. கூடுதலாக மாதம் ஒன்றுக்கு பதினைந்தாயிரம் மெட்ரிக் டன் கோதுமை ஒதுக்க வேண்டும் என்று மத்திய அரசிடம் தமிழக அரசு கோரிக்கையும் விடுத்துள்ளது. நியாய விலை கடைகள் கடைகளுக்கு முதல் இரண்டாம் வெள்ளிக்கிழமைகளிலும் மூன்றாம் நான்காம் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் விடுமுறை என்று இருப்பதை மாற்றி ஒரே கிழமையில் விடுமுறை அளிப்பது குறித்து பணியாளர்கள் சங்கங்களிடம் பேசி முடிவெடுக்கப்படும். பாமாயில் தட்டுப்பாடு இல்லாமல் வழங்கப்பட்டு வருகிறது. அரிசி சர்க்கரைக்கு தட்டுப்பாடு கிடையாது. நியாய விலை கடைகளில் அடையாளம் அறிய விரல் ரேகை மட்டுமல்லாது வருங்காலங்களில் ஆண்ட்ராய்டு ஆப் மூலமாக அடையாளம் காண நடவடிக்கையும் எடுக்கப்படும். மாநிலம் முழுவதும் தேர்தலுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணியானது விரைவில் தொடங்கப்பட உள்ளது. தமிழகத்தில் மட்டும் இருபது லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட முன்னூற்றி முன்னூற்றி எண்பது உணவு தானிய சேமிப்பு கிடங்குகளும் உள்ளன. இந்த இதை மேம்படுத்தும் விதமாக பனிரெண்டு